கூடுதே அழகுல தானா சிரிக்கையில் உதட்டுல வாழத்தான் உன்னோ நடக்கும்போது மழையெல்லாம்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரியே சூப்பராக ஒரு லவ் சாங் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்ச பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப் பண்ண லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாவோட பேஜில் வந்து இருக்குது, பயோவில் இருக்குது. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ஃபஸ்ட் கீழே பார்த்தா பிக்குன்னு சொல்கிற குரூப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அது பண்ண உள்ள ஒரு ரெக்டாங்கிள் லென்த்தில் இருக்கும். இல்லை ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து எந்த பிக் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எஃபர்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபர்ட் வந்து போய்ட்டு மேலே வந்து ரிசல்ட் சர்ச் கிளிக் பண்ணி டிஐஎல்எஸ் சர்ச் பண்ணுங்க, ஓகேங்களா? சர்ச் வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு டாப்பில் ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போய்ட்டு கீழே இருக்க மிரர் ஆன் பண்ணிங்க, ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு இமேஜை கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் click பண்ணிட்டு ரொட்டேட் ஆப்ஷன் வந்து போய்ட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிட்டு இமேஜ் வந்து ஜூம் பண்ணிங்க, ஓகேங்களா? இந்த லெவலுக்கு வந்து சைடில் வந்து நல்லா ஹைட் ஆகிற அளவுக்கு ஜூம் பண்ணிங்க. நான் வந்து இது மாதிரி பர்ஃபெக்டாக அந்த லெவலுக்கு வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த லேயரை வந்து ரெக்டாங்கிள் எடுத்து வந்துருங்க. ரெண்டு வரையும் போயிட்டு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? கரெக்டாக ரெண்டு வரையும் போயிட்டு எக்ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இமேஜ் லேயர் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு திரும்பி வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயர் கிளிக் பண்ணுங்க, ஓகே? கிளிக் வந்து கொடுத்துருங்க. இப்போ மேலே ஒரு ரெக்டாங்கிளான லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? எடுத்துட்டீங்களா? கீழே இருக்க மேலே இருக்கு பாருங்கள், மொத்தம் டூ இமேஜ் இருக்கும். இதில் வந்து டாப்பில் இருக்க இந்த இமேஜ் வந்து சூஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இங்கே இருக்க த்ரீ ஹவர்ஸில் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்க டைல்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற இருக்க டூ எஃபெக்ட்டுக்கான கண்ணை ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரவியூவில் பார்த்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிற எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். நீங்கள் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம எடிட் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இந்த பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து பண்ணால் உள்ள ஒரு இமேஜுக்கான லேயர் வந்து இருக்காது, நீங்கள் தான் ஆட் வந்து பண்ணணும். நான் வந்து அப்படியே கொடுத்துட்டு இருந்தேன், ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியம் வந்து போயிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இந்த ஷேப்புக்கு எடுத்து வந்துட்டு ஷேப் விட எக்ஸஸாக வந்து இமேஜ் வந்து இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு அதே சேம் இமேஜுக்கு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட்டில் போய்ட்டு நம்ம அங்கே ஆட் பண்ணல tiles effect same effect add பண்ணிட்டு மிரர் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு இமேஜ் வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் வந்து போய்ட்டு பர்ஃபெக்டாக வந்து இந்த ஆர்ட்டில் செட் பண்ணிங்க, ஓகேங்களா? செட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டா நெக்ஸ்ட் புக் மார்க் போங்க. நெக்ஸ்ட் வந்து லேயர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து லேயர் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இது மாதிரி கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஒரு லேயராக வந்து இது மாதிரி ஆட் பண்ணிட்டே போங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட் இங்கே இந்த புக் மார்க் வந்து போயிட்டு இந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு இங்கே இருக்க டைம் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நார்மலாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி ஒரு ஒரு லேயரை வந்து செலக்ட் ஆட் பண்ணி ஆட் பண்ணி இது மாதிரி வந்து லேயர் சூஸ் பண்ணிட்டு டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கான இந்த லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்கு அப்படியே கீழே வந்து டவுனில் வந்து செட் பண்ணணும். ஓகேங்களா? இதே மாதிரி லாஸ்ட் வரையுமே வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா இங்கே வந்துருங்க. ஓகே, நீங்கள் வந்து இந்த புக் மார்க் வந்துருங்க. புக் மார்க் வந்துட்டு ப்ளஸ்ன்னு சூஸ் பண்ணுங்கள். பேக்ரவுண்டில் ஆட் பண்ணிங்களா சேம் அதே பிக்கை வந்து ஆட் பண்ணிக்க. நான் வந்து எந்த பிக்குன்னு மறந்து போச்சு, அதனால் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த லேயருக்கு இருக்கா அந்த லேயர் கூட இந்த லெவலுக்கு வந்து போங்க. போயிட்டு கீழே இருக்கிற லேயர் வந்து இதுமாதிரி கட் பண்ணிங்க. ஓகேங்களா? கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி வந்து கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், blending and opacity option click பண்ணிட்டு பிளெண்டிங் லெவல் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து செட் பண்ணுங்க. ஓகேங்களா? செட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இங்கே போயிட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் வந்து இந்த எண்டில் இங்கே போயிட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு அப்படியே வந்து இது மாதிரி வந்து மைனஸில் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு ஒரு பிக் ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆட் பண்ணி ஆட் பண்ணி இந்த இதே இந்த லேயருக்கு எப்படி கீழே வந்து செட் பண்ணிக்கணும் அதே மாதிரி இங்கேயும் இது மாதிரி ஆட் பண்ணுவீங்க. இருங்க, நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து செட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஆட் பண்ணிட்டு இது மாதிரி கீழே எடுத்து வந்துட்டு இது மாதிரி எக்ஸஸாக செட் பண்ணி இது பண்ண. ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு புக் மார்க் இமேஜ் ஆட் பண்ணிட்டு வந்துட்டு செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேலே பாருங்க பாருங்க கேமரா ஆன் இடத்துல ஒரு டூ ஆப்ஷன் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான விஷுவலை வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ளேஸ் வந்து ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எந்த சேஞ்ச் வந்து பண்ண தேவையில்ல, அது வந்து பர்ஃபெக்டாக அதுவே வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். என்ன ஒன்று, இந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த ஆட் எஃபெக்ட்டில் அந்த டைல்ஸ்க்கான எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணி மிரர் மட்டும் ஆன் பண்ணிட்டீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கான அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து எடிட் பண்ணிட்டு வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ஒன்ஸ் பேக் வந்து ஏறக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக்.